Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்க. என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க நல்லா இருக்கணும். நல்லா இருப்பதற்காகவே எங்களுடைய பிரார்த்தனைகளில் தினந்தோறும் உங்களை நினைத்துக் கொள்கிறோம். ஒரு முறை ஒரு சம்பவம் நடந்தது. இந்த தவளை இருக்குதுங்கள, தவளைங்க. அந்த தவளை என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, பெரிய மலையின் மேல ஏறி அந்த பக்கம் போனா உயிர் தப்பிக்குமா. தவளை கூட்டம் நிறைய இருக்கு, ஒரு பத்து பதினஞ்சு தவளை கூட்டங்கள். என்ன நடந்துச்சா, பக்கத்துல இருக்கிற மத்த ஜீவன் எல்லாம் சொல்லிச்சான், உங்களால அதெல்லாம் ஏற முடியாத பெரிய உச்சிதமான இடம் அது, அது மேல ஏறி அதுக்கப்புறம் அதை தாண்டி அதுக்கப்புறம் அந்த பக்கம் போகிறதெல்லாம் அது முடியாத காரியம், ஆகினால அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொன்னாங்களாம். ஒரு கூட ஒரு கூட்ட தவளைகள் நல்லா ஏறிச்சு, மேல ஏறிச்சு. ஏறின உடனே பாதியில, ஏ அது உன்னால முடியாதுடா அப்படின்னு சொன்ன உடனே இன்னொரு கூட்டம் ஏறிச்சு, அதே மாதிரி முடியாது முடியாது. ஆனா ஒரே ஒரு தவளை மாத்திரம் அது பாட்டுக்கு அது வேலையை செஞ்சு அப்படியே மேல போயினே இருக்குங்க. கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த முடி அந்த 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 ஒன்பது தவளைகளும் சோர்வடைந்து அப்படியே நின்றுச்சு. ஆனா ஒரு தவளை மாத்திரம் மேல ஏறி அதற்குண்டான இலக்கை அடைந்து விட்டது. நான் சொல்ல வருகிற காரியம் என்ன தெரியுங்களா? ஒரு நிமிஷம். அந்த தவளை, வெற்றி அடைந்த தவளை என்ன நடந்துச்சா, அதுக்கு காது கேட்காதாங்க. இன்றைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில பாருங்க, எல்லாரும் நாலு மாதிரி பேசுவாங்க, ஒவ்வொரு வார்த்தைகள் ஒவ்வொரு மக்கள் பேசுவாங்க. எந்த வார்த்தையும் காதுல போட்டுக்காதீங்க. உங்க பாட்டு உங்க வேலையை செய்து போயினே இருங்க, வெற்றி நிச்சயமாய் கிடைக்கும். மனுஷனுக்கு ஒரு மனுஷன் உயர்ந்துட்டா பிடிக்காது, ஒரு மனுஷன் தாழ்ந்துட்டா பிடிக்காது. தாழ்ந்தாலும் இயேசும், வாழ்ந்தாலும் இயேசும். வையகம், இந்த இந்த உலகம் வஞ்சனை நிறைந்த வையகம் இது. ஆகையினால அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு அந்த ஒருவரும் யார் என்ன சொன்னாலும் அதை மீறி ஓடிக்கொண்டே இருப்போம். இதை தான் ஆண்டவர் செய்தார். அவர் அப்போஸ்தலர் பத்தாவது அதிகாரத்துல இருபத்தி எட்டாவது வசனம் சொல்லப்பட்டு முப்பத்தி எட்டாவது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, நன்மை செய்கிறவராகவே சுத்தி திரிந்தாராம். யாரோ என்னென்னவோ சொன்னாங்க, எதை பத்தியும் கவலைப்படாத ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நன்மை செய்து கொண்டே இருந்தார். இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில கூட அதை தான் செய்து கொண்டிருக்கிறோம். நன்மை செய்யுங்க, முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க. ஒருத்தர் சொல்லுவான், என்னவோ வந்துடுச்சு, எங்கேயோ வந்துடுச்சு, எப்படியோ வந்துடுச்சு, எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு விருப்பமானதை செய்துன்னு போயினே இருங்க, நிச்சயமாய் வெற்றி கிடைக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணட்டுமா?
பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே இந்த நல்ல காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதத்தை தாரும். இந்த நாள் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நன்மையானதை செய்யும். அப்பா, சுற்று வட்டாரத்தில் இருக்கிறதான எந்த வார்த்தையை எங்களுடைய காதுகளில நாங்கள் கேட்டுக்கொண்டு நாங்கள் துக்கம் அடையாதபடிக்கு என் தேவனாகிய கர்த்தர் எங்களை உற்சாகப்படுத்தி நடத்தும். உம் நாமம் மகிமைப்படட்டும். பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களோடு இருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். Praise the Lord, praise the Lord, praise.